Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். திமுக கூட்டணி உடையும், மேலும் 2026 சட்டமன்ற தேர்தல் திமுகவிற்கு மிக மோசமான தேர்தலாக இருக்கும் என்று அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்காங்க. இதை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
கண்டிப்பாக 100% கிடையாது. 210 தொகுதியில் வருவாங்க கண்டிப்பாக. ஏடிஎம்கே பிரிய போகுது. ஏடிஎம்கே பாருங்க, எடப்பாடி என்ன சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு? விஜயை வாங்க சொல்கிறாரு, சீமானை வாங்க சொல்கிறாரு. எப்படி வருவாங்க? அவங்கவுங்க தனித்தனியாக நீங்கள் ஓட்டு பிரியும். டிஎம்கே ஓட்டு என்றைக்கும் இருக்கும். டிஎம்கே ஓட்டு முதியவர்கள் சிறியவர்கள் எல்லாமே அவங்க போடுறவங்க கண்டிப்பாக போட்டுருவாங்க. 210 தொகுதியில் கரெக்டாக வரும், அதில் சந்தேகமே கிடையாது.
அது உடையாது. தமிழ்நாட்டுக்காரவங்க தமிழ்நாட்டு மேலே உரிமை உள்ளவங்க, உணர்வு உள்ளவங்க, அதனால் உடையாது. வாய்ப்பு இல்லை, அதுக்கும் வாய்ப்பு இல்லை, போக மாட்டாங்க. காங்கிரஸுக்கும் சனாதனம் பிடிக்காது, விசிகாவுக்கும் சனாதனம் பிடிக்காது, அதனால் போக மாட்டாங்க.
ஏன்னா அவங்க எல்லாமே ஒன்றா தான் இருப்பாங்க. அதை வச்சு தான் சொல்கிறேன். ஏன்னா எதிர்கட்சியில் வந்து ஸ்ட்ராங்காக இருக்குது. இல்லை, எடப்பாடி இருக்கிற வரைக்கும் அந்த கட்சி வேலைக்கு ஆகாது. ஏன்னா ஒன்று அதிமுக ஒன்றா இல்லாமல் கண்டிப்பாக ரெண்டாவது ரிப்பீட் வர்றதுக்கு சான்ஸே இல்லை. இது என்னுடைய, அதாவது நான் அரசியல் கடந்து ஒப்பீனியன். ஏன்னா ஆனாப்பட்ட ஜெயலலிதாவே தன்னை திட்டினவங்களாம் கூட்டு வச்சு தான் ஜெயிச்சிருக்காங்க. இவர் நான் தான்ட்டு இவரை காவது பண்ணிக்க மட்டும்தான் பார்க்குறாரு. இதனால தான் நான் சொல்கிறேன் திமுக கூட்டணி உடையுது. ஏன்னா ஒரு சீட்டு கொடுத்தாலும் ஜெயிக்கிறத பார்ப்பாங்களா, தோற்று போகிறது பார்ப்பாங்களா? ஜெயிக்கிற பக்கம் தான் இருப்பாங்க எல்லாருமே கண்டிப்பாக. அதாவது ஜெயிக்கிற குதிரையில் தான் பந்தயம் கட்ட ஆசைப்படுவோம். இப்போ ஓடுறவன் வந்து ஜெயிக்கிற பக்கம் தானே நம்ம இப்போ தோற்று போனோம். நம்ம அங்கே போனால் தோற்று போடுன்னு தெரிஞ்சு யாராவது தோற்று போவாங்களா? தோற்று போகிறதுக்கு சான்ஸே கிடையாது.
அப்படி ஒன்றும் இல்லைம்மா, திமுக ஆட்சி தான் வரும். எல்லாம் அப்படி தான் சொல்கிறாங்க. எனக்கு நம்பிக்கை இல்லை, எனக்கு திமுக தான் வரும்.
அதெல்லாம் பண்ணுவோம். திருமாவளவன் சார் அவங்களாம் பெரிய சான்ஸே கிடையாது. அவங்களுக்கு தான் வேண்டிய உதவிகள்லாம் செய்கிறாங்கல்ல, அப்புறம் என்ன? கண்டிப்பாக 100% அனுசரித்து தான் போகிறாங்க. ஆமாம், எல்லாம் அவங்களுக்கே தெரியுமே. இதில் என்ன இருக்குது? திருமாவளவன் சார்லாம் வந்து அப்போத்துலேருந்து அங்கே தானே இதில் தான் இருக்காங்க, திமுக கூட்டம் தானே இருக்கிறாங்க. கண்டிப்பாக வருவாங்க.
அனுசரித்து போகிறதுனால தான் இவ்வளோ நாள் அவங்க எல்லாம் ஒன்றா இருக்காங்க. கண்டிப்பாக ஸ்டாலின் தான் கொடுக்குறாரு, வேற யாரும் கொடுக்கல. இதுக்கு வந்து எனக்கு பதில் சொல்ல தெரியல, அவர் எந்த அர்த்தத்தில் சொல்கிறாருன்னு தெரியல. அண்ணாமலை செய்து அண்ணாமலையை பற்றி நான் சொல்ல வரல. ஸ்டாலின் தோக்க மாட்டார், தோக்க மாட்டார். மக்களுக்காக நிறைய செய்கிறாரு. 1000 ரூபா கொடுக்குறாரு, பிள்ளைங்களுக்கு படிக்க வைக்கிறாரு, பெண் பிள்ளைகளும் நல்லா பாதுகாப்பாக படிக்கிறதுக்கு அவங்க படித்து அவங்க மேலே போகிறதுக்கு உண்டான எல்லா வேலைகளையும் செய்கிறாரு. ஏரியா ஏரியாவாக போகிறாரு, மக்களை சந்திக்கிறாரு. அதை விட அவர் பையன் அதுக்கு மேலே இருக்கார், அப்பனுக்கு மேலே பிள்ளை அப்படி இருக்காங்க. அது குடும்பமே அந்த மாதிரி இருக்குது. அப்படிங்கும்பொழுது மக்கள் அவங்கள மறக்க மாட்டாங்க.
அனுசரித்து தான் போகிறார், அவர் அனுசரித்து தான் போகிறார். அவங்க பல பேர் பல விதமாக பேசுகிறாங்கம்மா, அதெல்லாம் நம்ம சொல்ல முடியாது. அண்ணாமலையும் சொல்லுவார், எடப்பாடியும் சொல்லுவார், அவங்க கட்சிக்காரர் அத்தனை பேரும் சொல்லுவாங்க.
ஆனால் அவங்க தான் தோற்று போவாங்க. அவருக்கு வந்து இப்போ பொம்பளைங்களுக்கெல்லாம் இலவசமாக பஸ்ஸு விட்டார். மாதம் மாதம் 1000 ரூபா கொடுக்குறாரு. படிக்கிற பசங்களுக்கு 1000 ரூபா போடுறாரு. இன்னும் காலேஜுக்கு சேர்றவங்களுக்கும் கொடுக்குறேன்றார். கொடுப்பார், செய்வார் அவர்.
ஓட்டு அளிப்பாங்கன்னாக்கா கண்டிப்பாக கண்டிப்பாக பெண்களுக்கு அந்த பஸ் வசதி பண்ணி கொடுத்துருக்குறாங்க. எல்லா வசதியும் இருக்குது. உங்களுக்கே தெரியுமா? நீங்களும் ஒரு லேடிஸ் தானே, தெரியுமா தெரியாதா? அப்புறம் என்ன பண்ணியிருக்காங்க. காமராஜர் பில்ல மதிய உணவு கொடுத்தாங்க. இப்போ நல்ல ஏழை சிறுவர்கள்லாம் எல்லாம் படிக்க போது வசதி இல்லாமல் சாப்பாடு இல்லாமல் இருக்கிறாங்க. அவங்களுக்கு காலை உணவு திட்டம் வரவேற்க, ஏன்னா கவர்மெண்ட்டு அடுத்த மாநிலத்தில் உள்ளவங்களே இதை வரவேற்காங்களே, அடுத்த மாநிலத்தில் உள்ளவங்களும் வரவேற்று அதை புகழ்ந்து தானே பேசியிருக்கிறாங்க. அதில் சந்தேகம் எதுவும் இல்லையா?
எதிரிக்கே ஆள் இல்லை, ஓட்டப்பந்தயத்தில் ஓடி வர ஆள் இல்லை. அது எப்படி இது இது வரைக்கும் நான் பின்னாடி தங்கிடுவாங்கன்னு சொல்ல முடியும்? அதான் ஓடுறாங்கன்னா 5 கிலோமீட்டருக்கு முன்னாடி ஓடுறவங்கள விட்டுட்டு 5 கிலோமீட்டர் பின்னாடி ஓடுறவங்கள முன்னாடி வந்து ஜெயிப்பாங்க. அதுதான் காரணம். ஏங்க, எதிர் கட்சின்னு தான் அவங்க வந்து இப்போ அண்ணாமலைக்கு வந்து விரக்தின்னா அவரை தலைவர் விட்டு தூக்கிட்டாங்க. என்ன ஒன்று, அண்ணாமலை வந்து பாராட்டி தான் ஆகணும். அவர் கிரவுண்ட் லெவலில் நல்லா ஒர்க் பண்ணி வச்சிருந்தார். எடப்பாடிக்காக வந்து அண்ணாமலையை வந்து தூக்கிட்டு பண்ணதான். ஏன்னா வந்த பாரதிய ஜனதா தலைவரில் கிரவுண்ட் லெவலில் கிராம லெவலில் கூட ஓரளவுக்கு அந்த கட்சி கொடியை கொண்டு போய் நின்னார்னா அது அண்ணாமலை தான் காரணம். அவருக்கு அந்த விரக்தி கூட இருக்கலாம்.
அவர் ஏற்கனவே சொல்லிட்டு தான் இருந்தார், ஒன்றுமே வரல. அதனால் நடைமுறைக்கு ஒத்து வராது. கண்டிப்பாக இப்போ எல்லாம் பாருங்கள், ஒரு தெருவுக்கு தெரு மாதிரி கவர்மெண்ட் வேலை எல்லா ஏரியாலையும் போய் பாருங்கள். காவா பணிகள் நடக்குது, எல்லா வேலையும் நடக்குது. கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட வேலைகள் அங்கங்கே முகாம் போடுறாங்க, மக்கள் துறைக்கு குறை தீர்க்கிறாங்க. நானும் அதில் சம்மந்தப்பட்டிருக்கிறேன். அதனால் என் குறைகளும் தீர்த்து வச்சிருக்கிறாங்க. அதனால சொல்கிறேன். அவங்க இதுதானே சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்களா, பாஜகவில் இருக்கும்போது எல்லாம் இதுதானே சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ரைட், அதை கேட்டு கேட்டு புளிச்சு போச்சு.
இருக்குது இருக்குது இருக்குது. அதனால தான் அவர் வெல்லுவார், ஜெயிப்பாருன்னு சொல்கிறேன். அது அவரை பற்றி நம்ம பேச முடியாது. அவர் கருத்து நான் சொல்ல மாட்டேன். அவங்கள பற்றி நான் பேசவும் மாட்டேன். எனக்கு விருப்பம் இல்லை.
கண்டிப்பாக இருக்குது. திமுகவுக்கு தான் இருக்கும். உணர்வோடு இருக்கிறது திமுக தான். தமிழங்கிற உணர்வோடு இருக்கிறது திமுக தான். கண்டிப்பாக ஸ்டாலின் தான். அது அவரை பற்றி பேசுகிறது எனக்கு தெரியாதுங்க. அது நான் பேச விரும்பலை. கொள்கை கூட்டணி தான். எப்படி சொல்கிறேன்னு கேட்குறீங்களா? அது சனாதனம் உள்ளது, இது சனாதனம் இல்லாதது. அதனால்
அது அவர் சொல்லு, அதான் சொல்றேன், யார் வேணாலும் சொல்லலாம். அவர் மட்டும் இல்லை, யார் வேணால் சொல்லலாம். யாரும் அதாம்மா இப்போ இருக்கிற நிலைமையில வந்து எல்லாமே சொல்லக்கூடியது வந்து திமுக தான். அது வந்து ஆட்சி அமைக்காட்டா கூட ஓரளவு பெருமான இடம் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏம்மா போன வாட்டியும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எல்லாமே அதை விட பெஸ்ட்டாக தான் இப்போ பண்ணியிருக்காங்க இல்லையா? அதை விட பெஸ்ட்டாக தான் பண்ணியிருக்காங்க. ரூலிங் நல்லா இருக்குது ஓரளவு. சிஎம் உடைய ஆக்டிவிட்டின்னு இன்னும் அதிகமாக இருந்தால் நல்லாயிருக்கும். அது இல்லாமல் உதயநிதியுடைய ஆக்டிவிட்டி இருக்குது, அந்த இதெல்லாம் இருக்குது. ஆனால் ஏடிஎம்கே பொறுத்த வரைக்கும் அங்கே யாருமே இல்லை, அதுதான் உண்மை.
இதுக்கு வந்து எனக்கு பதில் சொல்ல தெரியல. அவர் எந்த அர்த்தத்தில் சொல்கிறாருன்னு தெரியல.
அண்ணாமலை செய்யுது. அண்ணாமலையை பற்றி நான் சொல்ல வரல. ஸ்டாலின் தோக்க மாட்டார், தோக்க மாட்டார். மக்களுக்காக நிறைய செய்கிறாரு. 1000 ரூபா கொடுக்குறாரு, பிள்ளைங்களுக்கு படிக்க வைக்கிறாரு, பெண் பிள்ளைகளும் நல்லா பாதுகாப்பாக படிக்கிறதுக்கு அவங்க படித்து அவங்க மேலே போகிறதுக்கு உண்டான எல்லா வேலைகளையும் செய்கிறாரு. ஏரியா ஏரியாவாக போகிறாரு, மக்களை சந்திக்கிறாரு. அதை விட அவர் பையன் அதுக்கு மேலே இருக்கார், அப்பனுக்கு மேலே பிள்ளை அப்படி இருக்காங்க. அது குடும்பமே அந்த மாதிரி இருக்குது. அப்படிங்கும்பொழுது மக்கள் அவங்கள மறக்க மாட்டாங்க.
எல்லாரும் அப்படி தான் சொல்லுவாங்க. இருக்குது, என்னை பொறுத்த வரைக்கும் வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரில. இதுதான் ஓட்டு சேர் பிரியும், அவ்வளோதான். ஓட்டு பிரியும், வேறு ஒன்றும் வேறு தான். ஓடி திமுக அண்ணா திமுக ரெண்டுனா ஏதாவது கொண்டு வரும். வேறு எதுவும் வேறு வாய்ப்பு இருக்க மாதிரி தெரில.
இருக்க போய் தானே செஞ்சுட்டு இருக்காங்க. இது வரைக்கும் யாருக்குமே ஃப்ரீ பஸ் கொடுத்தது இல்லையா? இந்த கவர்மெண்ட் வந்து தானே கொடுத்தது. வேற யாரும் கொடுத்தாங்களா இதுக்கு முன்னாடி? கொடுக்கல, இவங்க தான் கொடுத்துருக்காங்க. இன்னும் என்னென்ன 1000 ரூபா திட்டம் வந்து, இதெல்லாம் வந்து சாதாரண திட்டமாக இருந்தால் கூட பெரிய அளவில் போய் ரீச் ஆகிருக்கு மக்களை. அதுதான் உண்மை. எதையும் நான் குறிப்பிட்டு சொல்கிறதுக்கு இல்லைம்மா, எதுவும் குறிப்பிட்டு சொல்கிறதுக்கு இல்லை. ஏதோ மக்களுக்கு எது நல்லா இருந்தால் அது அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான்.
தெரியாமல் இதெல்லாம் வந்து அவங்களோட இப்போ அதிமுகவில் இருக்க மினிஸ்டர்கள்லாம் வந்து அவங்களுக்கு வந்து ரைடு வந்துடும், அவங்களோட இப்போ சம்பாரிச்ச சொத்துக்கு ஆபத்து வந்துரும்ன்றதுக்காக வலுக்கட்டாயமாக சேர்க்கப்பட்டிருக்காங்க. அவங்க வந்து இஷ்டப்பட்டு யாருமே சேரலை. உன்னை இல்லாட்டி நான் ரைடு விடுவேன், இடி விடுவேன் அப்படின்னு சொல்லி பயமுறுத்தி தான் பண்ணுறாங்களே ஒழிஞ்சு யாரும் தனிப்பட்ட முறையில் வந்து பிஜேபியோட சேர மாட்டாங்க. மக்களுக்காக இன்ன வரைக்கும் என்ன செஞ்சுருக்கீங்க? சிலிண்டர் விலை 800 இருந்து 1200 போயிடுச்சு. மற்றபடி என்ன எல்லா பொருளுமே ஏறி போச்சு. இல்லை எந்த விலைவாசியெல்லாம் கூடி போச்சு. பெட்ரோல் விலை இன்னமும் 55 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. இதே நம்ம தமிழ் இந்தியாவில் வாங்கி நேபாள் கொடுக்குறாங்க. நேபாளில் 35 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. நம்ம நாட்டில் இன்னும் 100 ரூபாய்க்கு குறைய மாட்டேது. ஏன் குறைய மாட்டேது? இப்போ பெட்ரோல் விலை எவ்வளோ தெரியுங்களா? பேரல் விலை முதல் இருந்ததை விட இப்போதைக்கு மொத்தமாக அங்கே வாங்குறது 38 ரூபா தான். 38 ரூபாய்க்கு வாங்கி இன்னும் 100 ரூபாய்க்கு தான் கொடுக்குறாங்க. அதனால என்ன மக்களுக்கு என்ன இருக்குது இதில்?